முதல் மற்றும் இரண்டாம் ராஜாக்களின் புத்தகங்கள். நமது வேதாகமத்துல இந்த ரெண்டு புத்தகங்களும் தனித்தனியா இருந்தாலும் இதுக்கு முன்னால வந்த சாமுவேல் புத்தகத்திலிருந்து தொடர்ச்சியா வரும் ஒருங்கிணைக்கப்பட்ட சம்பவத்தை சொல்லும் ஒரே புத்தகமாக எழுதப்பட்டது. தாவீது இஸ்ரவேலின் கோத்திரங்களை ஒரு ராஜ்யமாக ஒருங்கிணைச்சாரு. தாவீதுடைய வம்சத்திலிருந்து ஒரு மேசியாவாகிய ராஜா வருவாருன்னு தேவன் வாக்கு பண்ணினார். அதாவது அவர் எல்லா தேசங்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பாரு, ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவாருன்னு. ஆகவே ராஜாக்களின் புத்தகம் தாவீதுக்கு பின்பு வந்த ராஜாக்களுடைய நீண்ட வரிசையை சொல்லுது. மற்றும் அவர்களில் ஒருவர் கூட அந்த வாக்குத்தத்தத்தின் அளவுக்கு வாழல. உண்மையிலேயே அவங்க இஸ்ரவேல் தேசத்தை அடிமட்டமான நிலையில நடத்தினாங்க. இந்த புத்தகம் ஐந்து முக்கிய அமைப்புகளுடையதாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்களின் துவக்கமும் முடிவும் எருசலேம் மேல் கவனம் செலுத்துது. முதலாவது சாலமோனின் அரசாட்சி மற்றும் ஆலயம் கட்டப்படுதலும், பின்பு இந்த கடைசி பகுதி எருசலேமின் அழிவு மற்றும் இஸ்ரவேல் பாபிலோனுக்கு அடிமைகளாக்கப்படுவதோடு முடியுது. இந்த சோகமான முடிவுக்கு வழிவகுக்கும் சம்பவம் தான் நடுப்பகுதியில மூணு பிரிவுகளா உருவாகுது. இஸ்ரவேல் ரெண்டு போட்டியிடும் ராஜ்யங்களா எப்படி பிரிஞ்சது என்பதை இது தெளிவா விளக்கி சொல்லுது. தீர்க்கதரிசிகளை அனுப்புவது மூலமா தேவன் எப்படி இஸ்ரவேலின் சீர்கேட்டை தடுக்க முயற்சித்தார் என்பதை சொல்லுது. அதோட இஸ்ரவேலின் பாவத்தின் விளைவா அவர்கள் அடிமைத்தனப்பட்டு போவது எப்படி தவிர்க்க முடியாததாக ஆனது என்பதையும் காட்டுது. இந்த புத்தகம் வயதான தாவீதிடமிருந்து ராஜ்யம் அவனுடைய மகனான சாலமோனுக்கு போனதை பற்றியதான ரெண்டு அதிகாரங்களோடு துவங்குது. தாவீதோட கடைசி வார்த்தைகள் ஏறத்தாழ மோசே, யோசுவா மற்றும் சாமுவேல் ஆகியோர் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தைகளோடு ஒத்திருக்கிறது. இது உடன்படிக்கையின் கட்டளைகளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்து இஸ்ரவேலின் தேவனுக்கு மாத்திரம் தங்கள் விசுவாசத்தை காண்பிப்பதற்கான ஒரு அறைகூவல். ஆனா தாவீதுடைய வார்த்தைகள் வெறுமையான வார்த்தைகளாக ஒலிக்குது. ஏன்னா அடுத்ததாக தாவீதும் சாலமோனும் இந்த புது ராஜ்யத்தை முழு அரசியல் படுகொலையின் மூலமா எப்படி வலுப்படுத்தலாம்னு சதி செய்றாங்க. இது ஒரு சிறப்பான தொடக்கம் இல்ல. சாலமோனின் பிரகாசமான தருணம் அவன் தேவனிடத்தில் இஸ்ரவேலை நடத்துவதற்கான ஞானம் கேட்கும்போது வெளிப்படுது. அதோட இஸ்ரவேலின் தேவனுக்கு ஒரு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்ற தாவீதின் கனவை கூட நிறைவேற்றுகிறார். இங்கே இந்த சம்பவம் சற்று நிறுத்தப்பட்டு இந்த ஆலயத்தோட வடிவமைப்பு தோராவின் ஆசரிப்பு கூடாரத்தோட வடிவமைப்பை போல விரிவா விளக்கப்படுது. இங்க நிறைய பொன், வெள்ளி மற்றும் தேவதூதர்கள் மற்றும் பழமரங்களின் சித்தரிக்கப்பட்ட உருவங்களும் இருக்கின்றன. இவையெல்லாம் ஏதேன் தோட்டத்தை பிரதிபலிக்கும் அடையாளமா இருக்கு. இதுதான் பரலோகமும் பூலோகமும் சந்திக்கும் இடம். இங்கதான் தேவனுடைய பிரசன்னம் அவருடைய ஜனங்களிடத்தில் தங்கும். ஆனா சாலமோன் மிக கொடுமையான தீர்வுகளை செய்து ராஜ்யம் வீழ்வதை தவிர அவன் ஆலயத்தை சீக்கிரம் கட்ட முடியல. அவன் அரசியல் கூட்டணிக்காக மற்ற ராஜாக்களுடைய நூற்றுக்கணக்கான மகள்களை திருமணம் செய்ய ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அவன் அவர்களுடைய தெய்வங்களை ஏற்றுக்கொண்டு அந்த தெய்வங்களை வணங்குவதை இஸ்ரவேலருக்கு அறிமுகப்படுத்துகிறான். அப்புறம் சாலமோன் அதிகமான செல்வத்தை சேர்க்கிறான். அவன் மிகப்பெரிய இராணுவத்தை உருவாக்குறான். அவன் தன்னோட எல்லா கட்டிட பணிக்காகவும் அடிமை வேலையாட்களை ஏற்படுத்துகிறான். இப்போ நீங்க தோராவை கொஞ்சம் திரும்பி பார்த்தா உபாகமம் பதினேழாம் அதிகாரத்துல இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கான தேவனுடைய வழிகாட்டுதலை பார்க்கலாம். சாலமோன் அதில் ஒவ்வொன்றையும் மீறுகிறான். அதனால அவன் மரிக்கும்போது அவன் தன்னோட தகப்பனாகிய தாவீதை போல அல்லாமல் சாலமோன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனைப் போல இருக்கான். புத்தகத்தின் அடுத்த பகுதி சாலமோனின் மகனான ரேகோபெயாம் தனது தகப்பனைப் போல நடந்து கொள்வதோடு ஆரம்பமாகுது. அதிகாரத்தின் மீதான பேராசை மற்றும் இச்சையும் கொண்ட மிகவும் வருத்தமான சம்பவம் இது. அவன் அடிமை வேலையாட்களுக்கான வரிப்பணத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்கிறான். ஏரோபெயாமின் தலைமைத்துவத்தில் வடதிசை கோத்திரங்கள் இதை நிராகரிக்கிறாங்க. அவர்கள் போராடி பிரிந்து சென்று அவர்களுக்கு போட்டியா தங்களுக்கான சொந்த ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. எனவே இப்போ இந்த வரலாற்று சம்பவங்கள்ல தென்திசை ராஜ்யமான யூதா எருசலேமை மையமாக கொண்டிருக்கு. அங்க தாவீதுடைய வம்சத்தினுடைய ராஜாக்கள் இருப்பாங்க. அதோட இப்போ இந்த புது வடதிசை ராஜ்யம் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுது. இதோட தலைநகரம் சமாரியாவா இருக்கும். ஏரோபெயாமும் சாலமோனின் ஆலயத்திற்கு போட்டியா தென்பகுதியில ரெண்டு புது ஆலயத்தை கட்டுறான். அங்க இஸ்ரவேலின் தேவனை பிரதிபலிக்கும் வகையில அவன் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு பொன் கன்றுக்குட்டியை வைக்கிறான். இந்த சம்பவம் யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் மற்றும் பொன் கன்றுக்குட்டிக்குமான தொடர்பு வெளிப்படையா தெரியுது. இந்த இடத்திலிருந்து வரலாறானது ரெண்டு ராஜ்யங்களின் விதியை வெளிப்படுத்தும் வண்ணம் முன்னும் பின்னும் வடக்கும் தெற்கும் செல்லுது. ஒவ்வொரு ராஜ்யமும் ஏறத்தாழ இருபது வெற்றிகரமான ராஜாக்களை கொண்டிருந்தது. இவர்களை ஒவ்வொருவராக ஆசிரியர் அறிமுகப்படுத்தும் போது சில கொள்கைகளை வைத்து அவர்களுடைய ராஜ்ய பாரத்தை மதிப்பிடுறாரு. அவர்கள் இஸ்ரவேலின் தேவனை மட்டும் ஆராதித்தார்களா, அல்லது அவர்கள் மற்ற தெய்வங்களை வணங்குவதை ஊக்குவித்தார்களா? அவர்கள் ஜனங்கள் மத்தியில் உருவ வழிபாட்டை ஒழித்தார்களா மற்றும் தாவீதைப் போல உடன்படிக்கைக்கு தொடர்ந்து உண்மையாயிருந்தார்களா, அல்லது அவர்கள் அநீதியுள்ளவர்களாகவும் சீர்கெட்டும் போனார்களா? இந்த கொள்கைகளின்படி பார்த்தால் வடதிசை இஸ்ரவேலில் ஆசிரியர் நல்ல ராஜாக்களை பார்க்கவில்லை. இருபதற்கு பூஜ்ஜியம்தான். பின்பு தென்திசை யூதாவில் இருபதில் எட்டு பேர் மட்டும்தான் நேர்மையான மதிப்பீட்டை பெறுகிறார்கள். இது இந்த புத்தகத்தின் இன்னொரு பெரிய நோக்கத்துடன் இணைக்கப்படுகிறது. இது இஸ்ரவேலின் வரலாற்றில் முக்கியமானவர்களான தீர்க்கதரிசிகளுடைய பங்கை அறிமுகப்படுத்துவதாகும். வேதாகமத்துல தீர்க்கதரிசிகள் அதிர்ஷ்டங்களை அறிவிப்பவர்கள் அல்ல, மாறாக அவர்கள் இஸ்ரவேலின் தேவன் சார்பா பேசி உடன்படிக்கையை கண்காணிப்பவர்களாக பங்காற்றினாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, ராஜாக்கள் மற்றும் மக்களிடத்திலிருந்த உருவ வழிபாட்டையும் அநீதியையும் கண்டித்தனர். இஸ்ரவேலர்கள் தேசத்திற்கு வெளிச்சமா இருக்க வேண்டும் என்ற அவர்களுடைய அழைப்பையும் அவர்கள் தோராவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதையும் அவர்கள் தொடர்ந்து இஸ்ரவேலருக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு இருந்தனர். அதனால இஸ்ரவேலர் மனம் திரும்பி அவர்களுடைய தேவனை பின்பற்றும்படி தீர்க்கதரிசிகள் சவால் விட்டாங்க. இந்த நடுப்பகுதிகளில் ஒவ்வொரு ராஜாவும் தேவன் அவர்களை பொறுப்புள்ளவர்களாக வைக்க தீர்க்கதரிசிகளை எழுப்புறாரு. புத்தகத்தோட நடுப்பகுதியில வடதிசை தீர்க்கதரிசியான எலியாவும் அவனுடைய சீஷனான எலிசாவும் மிகவும் முக்கியமான தீர்க்கதரிசிகள். எலியா என்பவன் ஒரு காட்டு மனிதனான தீர்க்கதரிசி. அவன் வனாந்திரத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுடைய எதிரிகள் யாருன்னா வடதிசை ராஜாவாகிய ஆகாபும் மற்றும் அவனுடைய கானானிய மனைவியாகிய யேசபேலும் தான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இஸ்ரவேலில் கானானிய தெய்வமாகிய பாகால் வழிபாட்டை ஏற்படுத்தினாங்க. அதனால இந்த பிரபலமான சம்பவத்துல எலியா எந்த தெய்வம் மெய்யானவர் என்பதை கண்டறியும் போட்டியாக நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு சவால் விட்டான்.
எனவே அங்க இந்த இரு தரப்பினரும் பலிபீடங்களை கட்டி அவரவர் தெய்வங்களிடம் வேண்டுதல் செஞ்சாங்க. ஆனா இஸ்ரவேலின் தேவன் மட்டுமே அக்கினியினால பதில் தந்தாரு. இதுக்கப்புறம் ஆகாப் தன்னோட ராஜரிக அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு இஸ்ரவேல் விவசாயியை கொன்னு அவனுடைய குடும்பத்தோட திராட்சை தோட்டத்தை திருடுகிறான். எலியா மறுபடியும் ஆகாபுடைய அநீதியை எதிர்க்கிறாரு. அதோட அவனுடைய குடும்பத்தினுடைய வீழ்ச்சியையும் அறிவிக்கிறாரு. கடைசியா எலியா தன்னோட தீர்க்க தரிசன தலைமைத்துவத்தின் பொறுப்பை எலிசா என்ற இளம் சீஷனுக்கு கொடுக்கிறாரு. அவன்தான் எலியாவின் வல்லமையை இரண்டு மடங்கு கேட்கிறான். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எலியாவின் ஏழு அற்புதமான வெற்றியின் நிகழ்வுகளை விவரித்த ஆசிரியர் பின்பு எலிசா மூலம் நடைபெற்ற வல்லமையான பதினான்கு சம்பவங்களை சொல்றாரு. ரெண்டு தீர்க்கதரிசிகளும் மிகவும் குறிப்பிடத்தக்க நபர்களாக இருந்தாங்க. விக்கிரக ஆராதனை மற்றும் அநீதிக்காக இஸ்ரவேலின் ராஜாக்களை எதிர்க்கும் விஷயத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா செயல்பட்டாங்க. கடைசியா இஸ்ரவேலரை விசுவாச துரோகத்திலிருந்து மீண்டும் திருப்புவதில் அவங்க தவறிட்டாங்க. அடுத்த பகுதியில வடதிசை ராஜ்யமானது எகு ராஜாவினால் ஆரம்பிக்கப்பட்ட இரத்தமயமான புரட்சியினால் உலுக்கப்பட்டது. இவன்தான் ஆகாபின் குடும்பத்தை அழிக்கிறான். இருப்பினும் எகு முதல் முதலில் தேவனால் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவனது வன்முறை கட்டுப்பாட்டை மீறுகிறது மற்றும் இஸ்ரவேல் ஒருபோதும் மீள முடியாத அரசியல் படுகொலைகள் மற்றும் முரட்டாட்டங்களின் சுழற்சியை இது உருவாக்குது. யெகூவுக்கு பின்பு சதியை சதி பின்தொடர்ந்தது மற்றும் ஒவ்வொரு ராஜாக்களும் மற்ற தெய்வங்களை பின்பற்றி பயங்கரமான அநீதியை அனுமதித்தனர். இவை அனைத்தும் ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் வரை போகின்றன. அசீரியாவின் பெரிய மோசமான சாம்ராஜ்யம் விரைவான தாக்குதலை ஏற்படுத்தி வடதிசை ராஜ்யத்தை மொத்தமா வெளியேற்றுகிறது மற்றும் சமாரியாவின் தலைநகரம் கைப்பற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேலர்கள் வெளியேற்றப்பட்டு உலகமெங்கும் சிதறிப்போனார்கள். இப்போது பதினேழாம் அதிகாரம் முக்கியமானது. ஆசிரியர் இந்த வரலாற்றை சற்று நிறுத்தி இதுவரை நடந்த காரியங்களுக்கான தீர்க்க தரிசன பிரதிபலிப்பை தருகிறார். இஸ்ரவேலரும் அவர்களுடைய ராஜாக்களும் விக்கிரக ஆராதனை செய்து உடன்படிக்கைக்கு உண்மையில்லாதவர்களாக இருந்ததே வடதிசை ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு காரணம் என்று அவர் குற்றப்படுத்துறாரு. அதனால அவங்க எடுத்த முடிவுகளுக்கான விளைவுகளை அவங்களே சந்திக்கும்படி தேவன் அனுமதிச்சாரு. இந்த புத்தகத்தோட கடைசி அமைப்பானது தனிமையான தென்திசை ராஜ்யத்தின் சம்பவத்தை சொல்லுது. மேலும் இங்க எருசலேமின் எல்லைய அசீரியா ராணுவம் சூழ்ந்த போது தேவன் மேல் நம்பிக்கையா இருந்த எசேக்கியாவை போல வல்லமையான ராஜாக்களை நாம பார்க்கிறோம். அல்லது தொலைஞ்சு போன தோராவின் சுருள தேவாலயத்துல கண்டுபிடிக்கும் யோசியாவை பார்க்கிறோம். அவர் அதை வாசிக்க தொடங்குறாரு. அதன் மூலம் மனம் குத்தப்பட்டு அவர் விக்கிரக ஆராதனையையும் கானானிய தாக்கங்களையும் தேசத்திலிருந்து நீக்குவதற்கு மத சீர்திருத்தங்களை தொடங்குறாரு. ஆனா யூதா நீண்ட தொலைவிற்கு சென்றுவிட்டது. இந்த இரண்டு ராஜாக்களுக்கும் இடையேயுள்ள மனாசே ராஜா இதுவரைக்கும் இருந்ததிலேயே மோசமானவர். அவன் எருசலேம் தேவாலயத்துல விக்கிரக சிலைகளை வணங்குவதை அறிமுகப்படுத்துறது மட்டுமல்லாமல் குழந்தைகளை பலியிடவும் ஆரம்பிக்கிறான். அதனால நேரம் முடிந்து விட்டது என்று சொல்ல தேவன் தீர்க்கதரிசிகளை அனுப்புறாரு. இஸ்ரவேலர் திரும்ப வர முடியாத நிலைக்கு வந்துவிட்டார்கள். கடைசி அதிகாரங்கள் எருசலேமை ஆக்கிரமித்து தேவாலயத்தை அழிச்சு ஜனங்களையும் தாவீதின் ராஜ வம்சத்தையும் அடிமைகளாக கொண்டு போக வருகின்ற பாபிலோனிய பேரரசை பற்றின சம்பவங்களை சொல்கின்றன. தேவன் இஸ்ரவேலரை கைவிட்டுட்டாரா என்ற ஆச்சரியத்தை தருவதோடு இந்த சம்பவம் முடியுது. அவர் தாவீதின் வம்சத்தை விட்டுவிட்டாரா? நாம் பார்க்கும்போது கடைசி பத்தியில சிறைப்படுத்தப்பட்ட பிறகு சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவத்தை உற்று பார்க்குது. இது மிகவும் வினோதமா இருக்கு. இது தாவீதின் வம்சத்தில் வந்த யோயாக்கீமை பற்றியது. இவர் எருசலேமில் இருந்திருந்தால் ராஜாவாக இருந்திருப்பார். பாபிலோனின் ராஜா அவரை சிறையிலிருந்து விடுதலை செய்து அவரது வாழ்நாள் முழுவதும் ராஜமேஜையில் சாப்பிடும்படி அவரை அழைக்கிறாரு. அதோட புத்தகம் முடியுது. இது பெரிய விஷயம் அல்ல. ஆனா இந்த சம்பவம் தேவன் தாவீதின் வம்சத்தை கைவிடல என்ற நம்பிக்கையின் ஒளியை தருது. இப்போ கேள்வி என்னன்னா, தேவன் எப்படி அவருடைய வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமிடமும் தாவீதிடமும் நிறைவேற்றப் போகிறார் என்பதுதான். தேவன் எப்படி தேசங்களை ஆசீர்வதித்து மேசியாவின் ராஜ்யத்தை கொண்டு வரப் போறாரு? மற்றும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை காண நீங்க ஞான புத்தகங்களையும் தீர்க்க தரிசன புத்தகங்களையும் வாசிக்கணும். ஆனா இப்போதைக்கு இதுதான் ராஜாக்களின் புத்தகம்.